பெண்களின் வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலை ஒர்க் லைஃப் பேலன்ஸை மேம்படுத்தவும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் Andhra Pradesh அரசு குறிப்பாக பெண்களுக்கு work from home கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய திறன் மையங்கள் Information Technology and Global Capability Centre Policy four point O கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. Andhra Pradesh முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இந்த புதிய முயற்சியை தனது லிங்க்டின் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில், இன்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான சர்வதேச தினம். இந்த துறைகளில் பெண்களின் சாதனைகளை பாராட்டுகிறோம். அவர்களுக்கு சமமான வாய்ப்புகளை வழங்குவதற்கு ஆந்திரா முனைப்பாக உள்ளது என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வீட்டிலிருந்து வேலை செய்தல், ஹைபிரிட் மாதிரிகள் போன்றவை பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பை பெரிதும் அதிகரிக்கும் என கூறியுள்ளார். இந்த கொள்கை குறிப்பாக பெண்களுக்கு தொலைவிலிருந்தும் இஷ்டப்படியான வேலை நேரத்தை வழங்கி வேலைவாய்ப்பு விகிதத்தை உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேலை வாழ்க்கை சமநிலை என்பது ஒரு புதிய சகாப்தம் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டதால் வீட்டிலிருந்து வேலை செய்வது சாத்தியமாகியுள்ளது என்றும் புதிய கொள்கை பெண்கள் அதிக அளவில் வேலையில் வர உதவும் என்றும் கூறியிருக்கிறார். இந்தியாவில் தொன்னூறு மணி நேரம் வேலை குறித்த விவாதங்கள் பெருகியுள்ள நிலையில் ஆந்திராவின் இந்த முன்முயற்சி பெண்களின் பொருளாதார சுதந்திரத்திற்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எப்படி செயல்படும் என்பது இப்போதைக்கு அறிவிக்கப்படவில்லை. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு பல நிறுவனங்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும் முறையை தொடர்ந்து கடைபிடிக்கின்றன. இது ஊழியர்களின் வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்த உதவுகிறது. இந்த நிலையில்தான் Andhra Pradesh அரசு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய திறன் மைய கொள்கை ஃபோர் பாயிண்ட் ஓவின் ஒரு பகுதியாக குறிப்பாக பெண்களுக்கு வீட்டிலிருந்து வேலை கொள்கையை செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறது.